வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் எழுச்சி பார்த்தீங்களா நேற்று திருப்பரங்குன்றத்தில் அந்த மலை மேலே ஒரு தர்கா இருக்குன்னா, ஆக்சுவலாக கோரிப்பாளையம்ன்ற இடத்துல மதுரையிலேயே ஒரு மெயின் இடத்துல தர்கா இருக்குது. இவர் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் மேலே மலை மேலே இருக்குது, இடிக்க போனவர் அந்த காலத்தில் அதை வச்சு அங்கே தர்கா உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அதில் வந்து போய் மேலே பலி கொடுக்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு புதுசாக திமுக தூண்டி விட்டுருக்கலாம் மேபி. பண்ண போய் அதே ரிவர்ட் ஆகி போச்சு திமுகவுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அங்கே ஆக்சுவலாக அங்கே வேற எங்கேயோ இடத்துல இருக்குது. அப்போ இது போ போலி தானே இங்கே மேலே இருக்கிறது அப்படி அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலான்னு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதே தான் சென்னிமலையில் வந்து கிறிஸ்துவர் ஏதோ பண்ண ஈடுபட்டு அதில் இந்துக்கள் போகிற ஒன்று திரண்டாங்க. இது முஸ்லீம் மதத்தினர், அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கு நவாஸ் கனிலாம் வரும்போது ஒன்றும் தடுக்கலை, இன்னும் பண்ணலை. எங்கே இருந்தோ ராமநாதபுரத்தில் எம்பி வரும்போது அப்போது முன்னெச்சரிக்கை மூவாயிரம் போலீஸ்லாம் போட்டாங்க. அப்புறம் இதில் வந்து இந்த கலெக்டர் என்ன சொல்கிறார், எச் ராஜா பேசும்போது, இது தாலிபான் ஸ்டாலின் அரசு அப்படித்தான் இருக்கும் அந்த மாதிரி சொல்லிவிட்டு, இப்போ இவர் சிவகங்கையிலேருந்து வர்றதுக்கோ இல்லை மதுரையோ கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கோ தடை பண்ணி அங்கங்கே வீட்டுக்கால் வைக்கிறாங்க. அந்த கலெக்டர் அம்மா போட்டது அந்த மதுரை மாவட்டத்துக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அதனால் மற்ற போலீஸ் அதிகாரி மேலாம் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஒனில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுங்கள், என்னென்ன பேசுகிறாங்களோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது தமிழக அரசு என்ன சொல்லுதாமா, இது அயோத்தியா ஆயிடக்கூடாது, அதுக்குத்தாண்டா இது அப்படின்னு இந்த அதை இப்போ கலெக்டர் சொன்னாலும் அதுக்கப்புறம் கே மதுரை ஹைகோர்ட்டில் போட்டு கடைசி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொடுக்கும்போது அவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க. இதுதான் வேடிக்கைங்க. தௌசண்ட்ஸ் ஆஃப் அப்படியே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு கூட்டிட்டாங்க. இது தெரிஞ்சு செய்கிறனா தெரியாமல் செய்கிறனா, இந்த மலை மூ மலை மொழி வந்து மூளையை மழுங்கி போன ஆட்கள் அப்படித்தான் இருக்கும். அரசா அரசாங்கம் அரசெல்லாம் அதான். அப்போது என்ன ஆகுது, இங்கே வந்து அவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க சொல்லிட்டாரு. இது இன்னொரு அயோத்தியா மாறப்போகுது. அந்த குமரவேல் காக்க அவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க, ஈடுபடுறாங்க, ஈடுபாடோடு இருக்காங்க. ஸோ இந்துக்கள் எழுச்சி வந்தாச்சு. அதை நல்லாவே ஃபைன் டியூன் பண்ணுவோம் பிஜேபி. இதைத்தாண்டா யூபியில் பண்ணாங்க. யூபியில் ஐநூறு ஐநூறு காலங்காலமாக இருந்ததை வந்து அது வந்து அந்த முஸ்லீம் மதத்தினோட தர்கா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வேறு பக்கம் கொடுத்துட்டு இது இந்துக்கள்துன்னு சொல்லி ராமர் கோயில் கட்டினார். ஒன் இயர் ஆகி போச்சு பிரம்மாண்டமாக. அதுக்கு வேறு இடம் கொடுத்தாரு. அது இவ்வளோ நாளாக பண்ணாமல் மோடி வந்து தான் பண்ண முடிஞ்சிருக்கு, பண்ணியிருக்காரு, கோர்ட்லேயும் ஆர்டர் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி அதுக்கு வந்து இவனுக்கு இது பண்ணானே அவனுக்கு ஆட்சிக்கே வர முடியல. அந்த கதை தான் இங்கே வரப்போகுது. இந்த திராவிட மாடல், இந்த இலவு மாடல்லாம் இதோட முடிய போகுது.
இந்துக்கள் எழுச்சினால் என்ன ஆகுதுன்ற கதையை பாருங்க நீ அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இது இந்த தே- இனிமேல் இருபத்தாறில் முருகன் ஆட்சி தான், இதோட சரி, திராவிடம் அது இது என்னமோ சொல்லிக்கோ அப்படிங்கிறது இப்போ ப்ரொஃபஸர் சீனிவாசன் சொல்லிட்டார். ஸோ தாலிபான் அரசு இப்படித்தான் இருக்கும். இந்துக்கள் ஒன்று திரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை முற்றிலும் முருகன் கோயில் சொந்தமானது என்று தீர்ப்பே இருக்குது. எம்பி அதனால் எங்களை முருகன் பக்கத்திலையும் அடக்கி ஆளும் நடவடிக்கை தான் நடக்கிறது. இந்து விரோத கட்சி ஆட்சிக்கு மக்கள் விரைவில் முடிவு கட்டுவார் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அந்த இந்து முன்னணி காடேஸ்வரன் அவரையும் கைது பண்ணாங்க திருப்பூர்லேயே. அப்புறம் எல்லோரும் ஒன்று கூடி வந்துட்டாங்கன்னு வச்சுக்க. சாயந்தரம் ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. டக்குன்னு பார்டர்ல எல்லாம் ஒன்று சேர்ந்த எப்படியோ ஒரு இது நடந்து போச்சு. அங்கே எல்லாம் பக்கத்தில் பண்ணாங்க, திருப்பரங்குன்றத்துல எல்லாம் பக்கத்தில் கொடுத்துருந்தாங்க ஸ்டேஷனில், பழங்காலத்தன்ற இடத்துல. ஸோ அதில் வந்து பல பேரை வீட்டில் சேர வச்சு ஒரு என்ன சொல்கிறது எமர்ஜென்சி மாதிரி பண்ணிட்டாங்க நேற்று இந்துக்களை. ஏன் முஸ்லீம் கிறிஸ்டின் இப்படி பண்ண முடியுமா? நீங்கள் திராணி இருக்கா? அதுதான். ஸோ குன்றத்து மலை குமரனுக்கு வெற்றிவேல் வீரவேல் காப்போம் காப்போம் முருகன் மலையை காப்போம் என்று கூப்பிட்டிருந்தார். இது இது வந்து இந்த ஒன் இயர் தான் இருக்குது. இது அநேகமாக இந்த பை எலெக்ஷனில் கூடி காசு கொடுத்தாருன்னா அந்த அளவுக்கு சீமானு சீமான் ஒண்டி தான் நிற்கிறேன், அதுக்கே பயந்துட்டு கவனிப்பெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அது எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வருது, என்ன வருது, இது ரிஃப்ளெக்ட் ஆகுதா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இது ஈரோடை விட்டு சென்னிமல்லி கிறிஸ்துவ அமைப்பினர் போய் இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் மதுரையில் நடந்திருக்கு இப்போது. ஸோ இந்துக்கள் எழுச்சி தான் நல்லா கொண்டு போயிடுவாங்க. அதை அதை பயன்படுத்திக்கணும் இவங்களும். அவன் காசு கொடுக்கணும் வாங்கிக்கா, அது உன்னோட பைசா தான், கொள்ளையடித்த பைசா தான். ஆனால் என்ன பண்ணுமோ அதுக்கு கரெக்டாக பண்ணிடு. இந்துக்கள் மற்றவங்கள விட்டுரு, நீ இந்துக்கள் நீ விழித்திரு. அதுதான் நம்ம சேனலோட ஸ்டாம்பே. அதை நீ பண்ணு. இதைத்தான் காலகாலமாக நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் திருப்பரங்குன்றது என்ன விடிவு காலம் உங்களுக்கு பிறக்க போகுதுன்னு, மக்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்காங்கன்னு வருங்காலம் தெரிய வரும். ஸோ திருப்பரங்குன்றன்றது ஒரு அயோத்தி கீரை கொடுத்த மாதிரி தான் உத்தரப்பிரதேச தமிழகத்தின் முருகன். நன்றி.